மெரினா கடற்கரையில் தற்பொழுது விவசாயிகளுக்கு ஆதரவாக இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட முற்பட்டார்கள். சென்னை மெரினா கடற்கரையில் திருவள்ளுவர் சிலைக்கு பின்புறத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சாலையில் அமர்ந்து, சர்வீஸ் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட முற்பட்டார்கள். அப்பொழுது அங்கிருந்த காவல்துறையினர் அவர்களை உடனடியாக அந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தி அவர்களை கைது செய்தார்கள். குறிப்பாக இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய இளைஞர்களிடம் நாம் கேட்ட பொழுது தொடர்ச்சியாக விவசாயிகள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக மத்திய மாநில அரசுகள் எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே விவசாயிகளுக்கான அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் வரை எங்களுடைய போராட்டமானது தொடரும் என்று தெரிவித்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு வந்து மெரினா கடற்கரையில் எதன் காரணமாக போராட்டம் செய்யக்கூடாது என்று வந்து தெரிவிக்கிறார்கள், எதன் காரணமாக இது தடை செய்யப்பட்ட பகுதியாக அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்பது போன்று பல்வேறு கேள்விகளையும் வந்து அவர்கள் காவல்துறையினரிடத்தில் வந்து முன்வைத்தார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் வந்து தற்பொழுது அதிக அளவில் காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மெரினா கடற்கரைக்கு குடும்பத்துடன் வருவ வருபவர்களை தவிர்த்து நண்பர்களுடன் வரக்கூடிய இளைஞர்கள் அனைவரையுமே வந்து காவல்துறையினர் எதன் காரணமாக இந்த பகுதிக்கு வருகிறார்கள் என்பது தொடர்பான விசாரணையில் வந்து ஈடுபடுத்துகிறார்கள். ஏனென்றால் இன்று மதியம் ஒரு முப்பதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மெரினா கடற் கடலுக்குள் வந்து இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து தற்பொழுது காவல்துறையினருடைய பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் துணை ஆணையரும் இணை ஆணையரும் தற்பொழுது ஆய்வினை வந்து மேற்கொண்டு முடித்தார்கள். அதனைத் தொடர்ந்தும் தற்பொழுது பதினைந்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பது வந்து மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக இளைஞர்கள் யாரும் மெரினா கடற்கரைக்கு வரக்கூடாது என்பதற்காகவே அதிக அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பகுதியில் வந்து ஏற்கனவே ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தொடர்ந்து நூத்தி நாற்பத்தி நான்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து அந்த தடை உத்தரவு வந்து திரும்ப பெறப்பட்ட போதிலும் மெரினா கடற்கரையில் போராட்டம் நடத்துவதற்கான தடை வந்து தற்பொழுது வரை தொடர்ந்து வருகிறது. எனவே தடை செய்யப்பட்ட பகுதியில் போராட்டம் நடத்தியதன் காரணமாகவே அந்த இளைஞர்கள் வந்து தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் தற்பொழுது காவல்துறையினர் முழு நேரமும் பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். மெரினா கடற்கரை, அதாவது குறிப்பாக காமராஜர் சாலையில் அதிக அளவில் காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டு அவர்களிடம் வந்து அதாவது ஆயுதம் ஏந்திய போலீசாராக, அதாவது கையில் வந்து லத்தியுடன் வந்து அவர்கள் தற்பொழுது காவல் பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இளைஞர்களும் இந்த பணியில் வந்து தற்பொழுது அவர்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது என்பதற்காக அனைத்து விதமான நடவடிக்கைகளும் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
லாவண்யா வணக்கம். இந்த போராட்டத்தில் எத்தனை பேர் பங்கு பெற்றிருக்கிறார்கள்? தற்போது நிலவரம் என்ன மாதிரியாக இருக்கிறது?
மகேஷ், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மதியம் வந்து இங்கு அதிக அளவில் கா போராட்டத்தில் ஈடுபட இளைஞர்கள் முற்பட்டார்கள். அதாவது மெரினா கடலுக்குள் இறங்கி போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட முற்பட்டார்கள். அதனை காவல்துறையினர் உடனடியாக அங்கு கடலுக்குள் இறங்கிய இளைஞர்களை கைது செய்து கிட்டத்தட்ட பதினோரு பேருக்கும் அதிகமானோர் வந்து மதியமே வந்து கைது செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து இங்கு வந்து அதிக அளவில் பாதுகாப்பு பணியில் வந்து காவல்துறையினர் கடலோரத்திலும் அதே போன்று மெரினாவிற்கு காமராஜர் சாலையிலிருந்து மெரினாவின் சர்வீஸ் சாலையில் இணைக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் வந்து இளைஞர்கள் மெரினா கடற்கரைக்கு வந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக அதிக அளவில் காவல்துறையினர் வந்து இந்த பணியில் வந்து தற்பொழுது ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். எந்த விதத்திலும் இந்த பகுதியில் வந்து போராட்டத்தை வந்து நடைபெறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறு இல்லாத வண்ணம் காவல்துறையினர் தற்பொழுது பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு மெரினா கடற்கரையில் போராட்டங்கள் நடத்துவதற்கான தடை உத்தரவானது வந்து பிறப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலேயே தற்பொழுது வரை வந்து அந்த பணிகளானது வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மெரினா கடற்கரையில் மதியம் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தற்பொழுது திருவள்ளுவர் சிலைக்கு பின்புறத்தில் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். எனவே தற்பொழுது எவ்விதமான போராட்டங்களிலும் இளைஞர்கள் ஈடுபடக்கான அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இங்கு வரக்கூடிய மெரினா கடற்கரைக்கு குடும்பமாகவும் அதே போன்று தங்களுடைய நண்பர்களுடன் வரக்கூடிய பொதுமக்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். எனவே குடும்பமாக வரக்கூடிய பொதுமக்களிடம் எவ்விதமான விசாரணைகளும் மேற்கொள்ளப்படுவதில்லை. ஆனால் நண்பர்களுடன் வரக்கூடிய இளைஞர்களை காவல்துறையினர் விசாரித்தே கடற்கரைக்குள் செல்வதற்கான அனுமதி வழங்கப்படுகிறது. அவ்வாறு வந்து நண்பர்களுடன் வந்திருந்த இளைஞர்கள் தான் திருவள்ளுவர் சிலைக்கு பின்புறத்தில் அவர்கள் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட முற்பட்டார்கள். உடனடியாக காவல்துறையினர் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். மகேஷ்,
லாவண்யா, தற்போது போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை ஏதேனும் நடத்தப்பட்டு வருகிறதா? தற்போது அந்த இடத்தில் போலீசார் ஏதேனும் தடியடி நடத்தினார்களா?
சாலை மறியல் அமர்ந்து, அதாவது சர்வீஸ் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த இளைஞர்கள் அனைவருமே வந்து கைது செய்யப்பட்டார்கள். அவர்களிடம் வந்து தடியடி பிரயோகமோ அல்லது வேறு ஏதேனும் பல பல பிரயோகமோ வந்து காவல்துறையினர் மேற்கொள்ளவில்லை. உடனடியாக அவர்களை வந்து கைது செய்தார்கள். குறிப்பாக மதியத்தில் இளைஞர்கள் தண்ணீரில் இறங்கி போராட்டம் நடத்தினார்கள். அவர்கள் மீதும் கூட தடியடி உள்ளிட்ட எந்த விதமான பலப்பிரயோகமும் காவல்துறையினர் செய்ய மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக இன்று அந்த போராட்டத்திற்கு பின்னர் ஒரு இளைஞர் Facebook live என சொல்லக்கூடிய சமூக வலைதளத்தில் நேரடியாக இங்கு இருக்கக்கூடிய கள நிலவரத்தையும் போராட்டத்திற்கான காரணத்தையும் அவர் வந்து விளக்கி கூறிக்கொண்டிருந்தார். உடனடியாக அவரையும் காவல்துறையினர் கைது செய்தார்கள். அதாவது எந்த விதமான போராட்டங்களும் இங்கு வந்து நடைபெறுவதற்கான ஒரு அனுமதி வழங்கப்படாத நிலையில் ஆஹ் இங்கு வந்து போராட்டத்திற்காக வரக்கூடிய இளைஞர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதனை தவிர்த்து, அதாவது போராட்டத்தை தவிர்த்து சுற்றுலா பயணிகளோ அல்லது குடும்பத்துடன் தங்களுடைய பொழு நேரத்தை கழிக்க வரும் மற்ற பொதுமக்களோ இங்கு வந்து வருவதற்கான எவ்வித தடையும் காவல்துறையினர் விதிக்கவில்லை. அவர்கள் தற்பொழுது வரை வந்து மெரினா கடற்கரையில் அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகள், கடலில் வந்து விளையாடக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. எனவே அதன் அது மாதிரியான எவ்விதமான பல பிரயோகமும் இதுவரை காவல்துறையினர் மெரினா கடற்கரையில் மேற்கொள்ளவில்லை. ஆனால் அனைத்தும் தயாராக இருக்கிறது. ஏனென்றால் அதிக அளவில் போராட்டக்காரர்கள் வரக்கூடிய நிலை இருக்குமானால் அவ்வாறான அந்த லத்தி சார்ஜ் எனக்கூடிய பலப்பிரயோகம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் தற்பொழுது வரை அதற்கான உத்தரவுகள் உயரதிகாரிகளிடமிருந்து வரவில்லை என்றுதான் தெரிவிக்கிறார்கள்.